ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை பிரச்சனைக்கும் வந்து என் சேனலில் தீர்வு இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா அதுக்கு வந்து தப்பான முடிவை எடுக்க வேண்டாம். இந்த சேனல் பாருங்கள், உங்கள் பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக என்னோடய சேனல் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிப்ஸு சிலது தான் நான் பொருட்கள் சேல்ஸை பற்றி போட்டிருப்பேனே தவிர நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன். தானாகவே பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடலாம். எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் யாரும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வந்து நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் என்கிட்ட பணத்தை வாங்கி ஓடி போயிட்டாங்க, அப்புறம் எங்கள் வீட்டில் திருமணம் நடக்க மாட்டேங்கிறது, வேலை கிடைக்க மாட்டேங்கிறது, பையனுக்கு நல்ல பொண்ணு அமைய மாட்டேங்கிறது, பொண்ணுக்கு நல்ல பையன் அமைய மாட்டேங்கிறது, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்கிறது, வியாபாரத்தில் திடீர் திடீர்னு சரிவு வருது. நல்லா வந்து ஒன்று நினச்சிக்கோங்க, நம்மளுடைய கிரகங்கள் நம்மளுடைய உடம்புல வந்து நம்ம பிறந்திருக்கும் பொழுது எல்லாமே வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம்னா நமக்கு இந்தந்த நேரத்தில் என்னென்ன நடக்கணும்ன்ட்டு இருக்கும். இந்தந்த நேரத்தில் என்னென்ன நடக்கும்போது நிறைய நல்லதும் இருக்கும், நிறைய கெட்டதும் இருக்கும். அதில் அந்த கெட்டது வந்து ப்ரோக்ராம் ஆகிறதுக்கு என்ன காரணம்னாக்கா, நம்ம சேர்ந்த பாவங்கள் எல்லாம் சேர்ந்து தான் அந்த கெட்டது ப்ரோக்ராம் ஆயிருக்கும். அதை வந்து நம்ம கர்ம வினை அதெல்லாம் சொல்லுவோம். அதை வந்து நம்மளால் குறைக்க முடியும். எப்படி குறைக்க முடியும்? நம்ம வந்து அது மேலே மேலே நல்லது பண்ணும்பொழுது குறைக்கிறோம். இது இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த நேரமும் நல்லா இல்லை அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு காரணமே, நேரம் நல்லா இல்லாத போது அந்த கெட்டதெல்லாம் மேலே வரும். மேலே வரும்பொழுது தான் நமக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து பயப்படவே பயப்படாதீங்க, ஈஸியாக எல்லாத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேவா? இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான், எனக்கு வந்து போகிற இடத்துலலாம் வந்து வெற்றியே கிடைக்க மாட்டேங்கிறது, இன்டர்வியூக்கு போகிறேன் எது போனாலும் ஃபெயிலியர், எனக்கு வந்து ஒரே ஃபெட்டப் ஆகிட்டேன், எனக்கு பிடிக்கவே இல்லை இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்காக தான் நான் வந்து ஒரு வசிய பவுடர், இந்த வசிய பவுடர் வந்து எதனால் தயாரிக்கப்பட்டது, நான் வந்து இது வந்து பிளாக் கலரில் தயாரிச்சிருந்தேன். நிறையா பேர் வந்து எனக்கு வேண்டாம், பிளாக் கலர் வேண்டாம் மேடம், தெரியறது, வேறு மாதிரி ஏதாவது கலரில் சந்தனம் குங்குமம் மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. இது வந்து பல மந்திரங்கள் ஜபிக்கப்பட்டு பல ஸ்விட்ச் word, angel number, animal spirit number எல்லாத்தையும் சொல்லி இது வந்து எனர்ஜைஸ் பண்ணப்பட்டது. இதில் வந்து உங்களுக்கு இந்த வசிய இதுக்கான இதெல்லாம் இருக்குது. கோரோஜன், இது புனுகு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நிறைய கலந்துருக்கேன். இது வந்து ஒரிஜினல் வந்து ரொம்ப வந்து விலை ஜாஸ்தி, அதனால் எவ்வளோ வந்து கலக்க முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் நான் கலந்துருக்கேன். இதுதான் வந்து அந்த வசிய பவுடர். இந்த கலரில் வச்சுருக்கேன். ஏன்னாக்கா இந்த கலர் இட்டுக்கிறதுக்கு ஈஸி. ரெண்டாவது வந்து வீட்டில் கதவுக்கு பின்னாடி இடலாம், சாமி மேலெல்லாம் இடலாம், லாக்கர் மேலே இடலாம், பேக்கெட்டில் கொஞ்சம் வச்சுட்டு எப்போவுமே பர்ஸில் வச்சுக்கலாம். இது என்னன்னாக்கா, எங்கே போனாலுமே உங்களுக்கு வந்து ஒரு தடங்கல் இருக்குது இல்லையா, அதை வந்து அப்படியே நீக்கிடும். உங்களுக்கு முன்னாடி வந்து அதோட வைப்ரேஷன் தான் நிற்கும். என்னன்னாக்கா பாசிட்டிவ் வைப்ரேஷன். அது பாசிட்டிவ் வைப்ரேஷன் நின்று எதிர்த்த இருக்கிற ஆளுக்கிட்ட வந்து உங்களுடைய கம்யூனிகேஷனை வந்து ஒரு ப்ராப்பராக கொண்டு போய் அவங்க மைண்டை மாற்றி உங்களுக்கு வந்து அந்த சாதகமான சூழ்நிலையை வந்து இது உருவாக்கும். இது வந்து நீங்கள் இங்கே இட்டுன்னு போனாலும் சரி, வேண்டாம் மேடம் நான் இட்டுக்கலாம் மாட்டேன் அசிங்கமாக இருக்கும்னா பேக்கெட்டில் பர்ஸில் வச்சுக்கோங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வீட்டில் லாக்கரில் வைங்க, சாமிக்கு பொட்டு மாதிரி வைங்க, கதவுக்கு பின்பக்கம் போட்டு வைங்க. வியாபாரம் பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுடைய கல்லாப்பேட்டையில் வந்து நீங்கள் இதை ஒரு பேக்கெட்டில் போட்டு வச்சுட்டு பொட்டு மாதிரியும் இடலாம். இந்த மாதிரி நிறையா வந்து இதை எப்படி வேணாலும் உபயோகிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து யாருக்கு உங்களுடைய ராசி நட்சத்திரம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா அவங்களாம் யூஸ் பண்ணலாம். நீங்கள் யார் பேரை கொடுக்கலையோ அவங்களுக்கு வந்து இதை கொடுக்கக்கூடாது. ஏன்னாக்கா யார் பேருக்கு பண்ணியிருக்கோமோ அவங்க மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும், வெளியாளுகளுக்கு இதை கொடுக்கக்கூடாது. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க பேர் ராசி நட்சத்திரத்தை சொல்லி நீங்கள் வாங்கிக்கிறது வந்து எப்போவுமே நல்லது. அடுத்தது வந்து இந்த பொட்டு வந்து என்ன பண்ணுன்னாக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து வைப்ரேஷன் அந்த கம்யூனிகேஷனை பண்ணுது. ரெண்டாவது வந்துட்டு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நல்லதை மட்டும் இழுத்துட்டு வந்துடும். அதாவது மேக்னெட் மாதிரி இழுத்துட்டு வந்து நம்ம கிட்ட வந்து அதை கண்ணில் காமிக்கும். ஏன்னா இப்போ சிலதெல்லாம் வந்து நமக்கு கண்ணெதிரிலே இருக்கும், கண்ணுக்கே தெரியாது. ஒரு ஆர்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிஸ்னஸில் ஒரு ஆர்டர் இருக்குது, நம்ம கண்ணெதிர்க்கே தான் இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு நேரம் சரி இருக்காது, அது கண்ணுக்கே தெரியாது. இது என்ன பண்ணுனாக்கா அந்த இதை எடுத்துட்டு அந்த திரை மாதிரி இருக்கிறத எடுத்துட்டு அதை நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அதே மாதிரி பணம் சும்மா வருமா? பணம் வந்து இப்படி கட்டுக்கட்டாக வந்து நிற்குமா? கிடையாது. ஆனால் அந்த பணத்தை வந்து எப்படி ஈர்க்க வைக்கணுமோ அந்த மாதிரி ஈர்த்து கொண்டு வந்து அந்த பணத்துக்கு வந்து அடைய வேண்டிய அந்த முறையை வந்து அது காமிக்கும் நமக்கு. எதுவுமே கெட்டதுக்கு நடக்காது. அதையும் இப்போ நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் எனக்கு லாட்ரி சீட்டுக்கு வருமா, வேற ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணுறதுக்கெல்லாம் வராது, லாட்ரி சீட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வராது. உண்மையாக உழைச்சி நம்ம கண்ணுக்கு தெரியாத இருக்கிற அந்த பண விஷயங்கள்லாம் தான் நமக்கு வருமே தவிர சும்மானாச்சும் வராது. நீங்கள் நேர்மையாக இருக்கிற எல்லா விஷயத்துக்குமே இது ரொம்ப கோஆப்ரேட் ஆகும். இன்னும் அது மேலே மேலே நல்லா வளரவும் வளரும். அதனால் கண்ணுக்கு தெரியாத எல்லா நமக்கு தெரியாமல் இருக்கிற ஆர்டர்ஸு, அப்போ பக்கத்து வீட்டிலே இருப்பான், கல்யாணத்துக்கு பையன் இருப்பான், ஆனால் நமக்கு தெரியாது. நம்ம பொண்ணுக்கு வந்து எங்கெங்கேயோ பார்த்துட்டு நம்ம ஃபெட்டப்பாகி உட்காந்துருப்போம். பார்த்தீங்கன்னா அதே தெருவில் நாலாவது வீட்டில் இருப்பான் பையன், அதை வந்து கண்ணில் கொண்டு வந்து காமிக்கும். அதே மாதிரி வேலை நம்ம நிறைய இடத்துக்கு போட்டுட்ருப்போம். ஆனாக்க ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு வேலை இருக்கும், நமக்காக இருக்கிற வேலை இருக்கும், அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். வியாபாரத்தில் வந்து முன்னேற்றம் நல்லா வரும், நல்ல காசு வந்து கையில் தங்குங்க. அதுதானே மெயின். காசு வந்து கையில் தங்கினாலே மனுஷனுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல சப்போர்ட்டு. அந்த மாதிரி காசு தங்குறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த வசிய பவுடர். இது வந்து ஆக்சுவலாக 250 கிராம்ஸ் வந்து 2500 நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. நல்லா இருக்கும் மேடம்னு சொல்லும் பொழுதே எனக்கு வந்து அப்படியே ஒரு சந்தோஷம் வருது.
ஐயோ அப்பா நம்ம பண்ணது வந்து கரெக்டாக இருக்குது, நான் எல்லாருக்குமே அது பலனளிக்கிறதா இருக்குங்கும்பொழுது எனக்கு ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அப்போது ஏன்னா நிறைய பேர் வந்து திருமணமாகாமையோ இல்லை வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அதை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் வந்து அவங்க பேசும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நொந்து போய் பேசும் பொழுது இந்த வசிய போட்டை வச்சுட்டு அவங்க வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவாக நடக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறது வந்து ஃபஸ்ட்டு நான் தான். ஏன்னா அவங்களுடைய சந்தோஷத்தில் வந்து நான் பங்கெடுத்துக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அதோட வந்து நான் வந்து வீடியோ மூலமாக உங்கள் வீட்டில் எல்லார் வீட்டுக்கும் நான் விசிட் பண்ணுறேங்கும் பொழுது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்னால் நேரம் வர முடியலன்னா கூட ஒரு வீடியோ மூலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு அக்காவாவோ ஒரு சகோதரியாவோ ஒரு அம்மாவாவோ எப்படியோ நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, அந்த ஒரு குடும்பத்தில் ஒருத்தியாக நினச்சிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப அதை நீங்கள் கேட்டு பண்ணும் பொழுது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. யாருமே வந்து எந்த பிரச்சனைக்குமே தீர்வு இல்லைன்னு நினச்சிட்டு ராங்கான முடிவுக்கு போயிடாதீங்க. என்ன மாதிரி நிறையா பேர் இருக்காங்க சொல்கிறதுக்கு, டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவோம். அதாவது வந்து இன்னொன்று என்னன்னாக்கா, நான் தான் டைரெக்டாக வந்து இந்த விஷயங்களெல்லாம் டீல் பண்ணுறேன். எனக்கு செக்ரட்டரிலாம் கிடையாது, நானே தான் ஃபோனில் பேசுவேன். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம். வசிய பொட்டை எப்படி உபயோகிக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் உங்களுடைய கையில் இந்த உள்ளங்கையில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், நல்லா இதை தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்கணுமா அவங்க பேரை எழுதி இந்த கை மேலே வச்சுட்டு, பேரை எழுதி ஒரு சின்ன பேப்பரில் எழுதி வச்சுட்டு இதெல்லாம் மூடிட்டு, உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்டு ஏதாவது தெரியும்னா சொல்லுங்கள். இல்லை வந்து பணத்தோட அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் 520 520 பணம் ஏதாவது கொடுக்கணும், நீங்கள் உங்களுக்கு வரணும்னா அதை சொல்லுங்கள். எது வேணாலும் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒருத்தன் வந்து நமக்கு பணம் கொடுக்கணும், அப்போ அவனை வந்து நம்ம மைண்டை சேஞ்ச் பண்ணி தான் பணம் வாங்க முடியும். அப்படிங்கும் பொழுது அவன் பேரை எழுதி நீங்கள் கையில் வச்சுட்டு, இல்லை கம்பெனி பேரோ எதுவாக இருந்தாலும் கையில் வச்சுட்டு இப்படி மூடிக்கோங்க. மூடிட்டு கண்ணை மூடிட்டு, என்னோடய பணத்தை நீ சீக்கிரமாக திருப்பி கொடுத்துரு, என்னோடய பணத்தை நீ சீக்கிரமாக திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் அது என்ன பணமோ அந்த அமௌண்ட்டையும் சொல்லி திருப்பி கொடுத்துரு திருப்பி கொடுத்துருன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. அவனோட மைண்டில் போய் அது வந்து பதியும். பதிஞ்சு அவன் என்ன பண்ணுவான்னாக்கா, சீக்கிரமாக அவங்க பணத்தை கொடுக்கறதுக்கான எல்லா முயற்சியும் அவன் பண்ண ஆரம்பிச்சிடுவான். அது வந்து உங்களுக்கு நல்ல அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது, அவ்வளோ எவ்வளோ நல்லா பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ உங்கள் பையன் நல்லா படிக்கணும், மார்க் வாங்கணும்னா அவன் ஃபோட்டோவோ இல்லை அவன் பேரையோ எழுதி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கை மூடிட்டு அதை சொல்லுங்கள். இன்னொன்று வந்து நீங்கள் உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸ் நல்லா ஆகணும், இல்லை பணம் நிறையா வரணும், எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த வசியை போட்டை யூஸ் பண்ணலாம். ஒன்லி நல்ல விஷயங்களுக்கு தான் யூஸ் பண்ணணும். இது நீங்கள் பண்ண பண்ண இதில் ஸ்விட்ச் வேர்டு நீங்கள் ஆட் பண்ணி சொல்லலாம், ஏஞ்சல் நம்பர்ஸ் சொல்லலாம், இல்லை ஸ்ட்ரீம்ஸ் பணத்துக்காக மட்டும்னாக்கா எல்லாரோட ஃபோட்டோ வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட வச்சுட்டு ஸ்ட்ரீம் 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 மந்திரம், ஸ்ட்ரீம் பிரிசிங் மந்திரம், 520 ஏஞ்சல் நம்பர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் 808 சொல்லலாம். அந்த மாதிரி நான் உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த விஷயங்கள் பாசிட்டிவான விஷயங்களை சொல்லலாம். ஒரு திருமணம் நடக்கணும், இந்த பையன் ஒத்துக்கணும், உங்கள் பொண்ணுக்கு நல்லா வரணும், அந்த பையன் ஒத்துன்ட்டா கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படிங்கும்பொழுது, இல்லை வந்து அதுக்கு பணம் ஏதாவது கம்மியாக இருக்கா, அவங்க வந்து மைண்டு மாதிரி பரவாயில்லன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கும் நீங்கள் அவங்க பேரை எழுதி வச்சு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பையன் ஒத்துக்கணும்னு நினைக்கிறேன், அந்த பையன் பேரை இது பண்ணி அதுக்கும் சொல்லலாம். நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது இன்னும் நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், அதுக்கு சொல்லலாம். வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு சொல்லலாம். வேலை ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, அந்த வேலை கிடைக்கணும் நமக்கு அப்படின்னாக்கா அதுக்கும் அந்த மாதிரி எழுதி வச்சு சொல்லலாம். நிறைய விஷயங்களுக்கு உபயோகமாகும். இதை தவிர நீங்கள் நெத்தியில் இட்டுட்டும் இது பண்ணலாம். அந்த மாதிரி யூஸ்.